ஸ்ரீ சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜ கி ஜெய். சாய் பக்தர்கள் அனைவருக்கும் என் அன்பான இனிய மதிய வணக்கம். இன்றைக்கி நம்ம எந்த பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயம் மட்டும் சொல்லிடுறேன். உங்களுடைய மிராக்கிள்ஸ் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் அந்த ப்ளூ கலரில் ஒரு நம்பர் தெரியுதுல்ல, டபுள் நைன் டபுள் ஃபோன்ட்டு, அதான் என்னோடய பர்சனல் வாட்ஸ்அப் நம்பர். இதில் உங்களோட மிராக்கிள் ஷேர் ஷேர் பண்ணிங்கன்னா டெய்லி உங்களையும், அதாவது யார் அனுப்புகிறீங்களோ அவங்களோட பேரை மென்ஷன் பண்ணி அவங்களோட மிராக்கிள்ஸ்லாம் தனித்தனி வீடியோவாக அப்லோட் செய்யப்படும். அது என்ன பேருங்கிறத மட்டும் நீங்கள் அனுப்புனா போதும், நான் வந்து உங்களுக்காக க்ரியேட் பண்ணி போடுவேன். அப்போ தான் மக்கள் நிறையா பேர் வருவாங்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்கு. நெருங்கி நம்ம சேனலுக்கு வந்துட்டாங்க எல்லோரும். ஏழாயிரம் சப்ஸ்கிரைபர் கிட்ட நம்ம வந்துட்டோம். ரொம்ப சந்தோஷம், பாராட்டுக்கள். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை, அதனால் வந்து இன்றைக்கி ஒரே ஒரு மிராக்கிள், ஒரு மிராக்கிள் மட்டும்தான் இன்றைக்கி நான் பார்க்க போகிறோம். அடுத்து ஒரு பாட்டோடு முடிச்சிருவேன், சரிங்களா? இன்றைக்கி தென்ஷிரடியோட ஆறாவதோ ஏழாவது பாட்டோ வெளியிடப்படும். அதை கேளுங்க. கேட் கேட்டுட்டு நல்லா இருக்குன்னா சொல்லுங்கள். லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணிடுங்க. நம்ம சேனல் புதுசாக வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ அந்த மிராக்கிள் பற்றி சொல்கிறேன். ஷிரடின்ற மகாராஷ்டிராவோட இடத்துல இருக்கிற ஷிரடின்ற கிராமம், சாய்பாபா இருக்கார் இல்லையா, ஷிரடியில் ஒரு பையனும் ஒரு அம்மாவும் வந்திருக்காங்க கோவிலுக்கு தரிசனம் பண்ண. பாபாவோட தரிசனம்லாம் பண்ணி முடிச்சுட்டு துவாரகாமாய்க்குள்ளே என்ட்ரு ஆகுறாங்க. அந்த பையன் சின்ன வயசு பையன், பன்னெண்டு வயசோ பதிமூணு வயசோ சம்திங். அந்த பையனுக்கு வந்து கண் பார்வை தெரியாது. ஒரு கண்ணு தெரியும், ஒரு கண்ணு தெரியாதா என்னன்றது தெரில. ரெண்டு கண்ணுமே தெரியாத மாதிரி தான் சொன்னாங்க. அதில் வந்து நான் சமீபத்தில் பார்த்தப்ப நான் யோசிச்சுட்டு இருந்தேன், எப்படி இந்த பையனுக்கு கண்ணே தெரியாமல் எப்படி தான் வாழ்கிறாங்க அப்படிங்கிறத நான் யோசிச்சுட்டு இருந்தேன். கடைசியில் பார்த்தா அந்த பையனுக்கு உண்மையில கண்ணு தெரில. இவன் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இவங்க எல்லாத்தையும் இப்போ சுற்றி வந்து பார்த்தோன்னே துவாரகாமாயில் காலை வைக்கிறாங்க. உள்ளே என்ட்ரன்ஸில் காலை வைக்கிறாங்க. அந்த பையனுக்கு பாபாவோட அருளால் எங்கேருந்தோ வந்து பிரகாசமான ஒளி வந்து அவனோட கண்களில் வந்து வீசுது. அது எந்த ஒளினா, அது எந்த ஒளின்னே தெரில. எங்கேருந்தோ வந்து அந்த ஒளி வந்து அந்த பையனோட ரெண்டு கண்ணுலையும் வீசுது. வீசின உடனே அந்த பையனுக்கு வந்து ஒரே ஆச்சரியம், அவங்க அம்மாவுக்கும் ஒரே ஆச்சரியம். ஏய் எப்பட்றா இது, இந்த மாதிரி கண்ணிலலாம் எப்படி ஒளி வீசுது, பாபா அருள் புரிஞ்சு என்னோடய பையனோட நிலமையே மாற்றிட்டாரே, என்ன கண்ணு தெரியாதவன் ஆகிய என்னோடய பையனை கண்ணு தெரிய வச்சுட்டாரு பாபா, இதுதான் நம்ம வாழ்க்கையிலே செஞ்ச மிகப்பெரிய அதிசயம் அப்படின்னு சொல்லி அங்கே இருக்கிறவங்க எல்லாருமே அந்த மிராக்கிளை வந்து ரொம்ப சுவாரஸ்யமாக பார்த்தாங்க கைஸ். அதை தான் வந்து நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். இந்த மாதிரி நிறைய மிராக்கிள்ஸ் இருக்குது. அதனால் உங்களோட மிராக்கிள்ஸும் இருந்தால் அனுப்புங்க. டெய்லி நம்ம மிராக்கிள் வீடியோ போடலாம், சரிங்களா? இப்போ நம்ம பாட்டுக்குள்ளே போகலாம். ஓம் சாய்ராம்.
சரித்திரம் சாயி சரித்திரம், சரித்திரம் பாபா சரித்திரம்.
பக்கம் திறந்தால் துக்கம் போகும், கண்ணீர் தீர்ந்து இன்பம் கூடும்.
சரித்திரம் சாயி சரித்திரம்.
விதியை மாற்றும் சதியை மாற்றும், நற்கதி நோக்கி நம்மை ஏற்றும்.
சரித்திரம் பாபா சரித்திரம், சரித்திரம் சாயி சரித்திரம், சரித்திரம் பாபா சரித்திரம்.
நேர்மறை எண்ணம் கூடிடும் வண்ணம், மகிழ்ச்சிகள் பொங்கும் வார்த்தைகள் மின்னும்.
நேர்மறை எண்ணம் கூடிடும் வண்ணம், மகிழ்ச்சிகள் பொங்கும் வார்த்தைகள் மின்னும்.
வாக்கியம் படிக்க பாக்கியம் கிடைக்கும், சொற்கள் யாவும் உயிரினில் இனிக்கும். எது ஒன்று நினைத்தாலும் விடை சொல்லுமே, விதி முன் நின்று தடுத்தாலும் அதை வெல்லுமே.
சரித்திரம் சாயி சரித்திரம், சரித்திரம் பாபா சரித்திரம்.
வாழ்க்கை நம்மை வாட்டிடும் பொழுது சரித்திரம் தருமே துயரின் மருந்து.
வாழ்க்கை நம்மை வாட்டிடும் பொழுது சரித்திரம் தருமே துயரின் மருந்து.
சூழ்நிலை நம்மை பாழ்நிலை செய்யின் சாயி வார்த்தையே நமக்கு விருந்து. லட்சியம் ஈடேற நல்ல வழியை சொல்லுமே, நிச்சயம் உன் கனவு ஜெயம் கொள்ளுமே.
சரித்திரம் சாயி சரித்திரம், சரித்திரம் பாபா சரித்திரம்.
பக்கம் திறந்தால் துக்கம் போகும், கண்ணீர் தீர்ந்து இன்பம் கூடும்.
சரித்திரம் சாயி சரித்திரம்.
விதியை மாற்றும் சதியை மாற்றும் நற்கதி நோக்கி நம்மை ஏற்றும்.
சரித்திரம் பாபா சரித்திரம், சரித்திரம் சாயி சரித்திரம், சரித்திரம் பாபா சரித்திரம்.
கைஸ், நாளைக்குள்ளே யார் ஃபஸ்ட்டு பாபாவோட மிராக்கிள்ஸை வீடியோவாக போடணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களோட மிராக்கிள்ஸ் எனக்கு வாட்ஸ்அப் வாட்ஸ்அப் பண்ணிடுங்க. நான் அந்த மிராக்கிள்ஸ்க்கான வீடியோ இன்றைக்கி நைட்டுக்குள்ளே நான் ரெடி பண்ணிடுறேன். என்ன மிராக்கிள்ஸ், அவர் எப்படி செஞ்சார், அதை மட்டும் நீங்கள் கமெண்ட் பண்ணால் போதும், நானே பார்த்துக்கிறேன். வாட்ஸ்அப்பில் அனுப்பிடுங்க.